ஒப்பந்தங்களுக்கெல்லாம் தாய். இப்படித்தான் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையில் கையெழுத்தாகியுள்ள வர்த்தக ஒப்பந்தம் வர்ணிக்கப்படுகிறது. கடந்த இருபது ஆண்டுகளாக இழுபறியில் இருந்த இந்த ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அதை இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்.
Mother of all deals के रूप में कर रहे हैं। मैं टेक्सटाइल,
இந்த வர்த்தக ஒப்பந்தம் உலகளாவிய விநியோக சங்கிலியை வலுப்படுத்துவதோடு உற்பத்தி துறைக்கும் ஒரு பெரிய ஊக்கத்தை அளிக்கும். மேலும் இது ஆபரண தொழில் மற்றும் ஜவுளித்துறையினருக்கு மிகப்பெரிய பலனை தரும்.
आपके लिए बहुत सहायक सिद्ध होगा।
சீனாவுடனான வர்த்தக போர், டிரம்பின் கணிக்க முடியாத வெளியுறவுக் கொள்கை, ரஷ்யாவின் மிரட்டல்களுக்கு மத்தியில் ஐரோப்பாவிற்கு ஒரு நம்பகமான ஜனநாயகத்தன்மை கொண்ட பிரம்மாண்ட சந்தை தேவைப்படுகிறது. அந்த தேவையை பூர்த்தி செய்யும் ஒரே சக்தியாக இந்தியா தற்போது உருவெடுத்துள்ளது. அதற்கு பரிசாக ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக மாறியுள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தம் மூலம் அதிகம் பயன்பெறப்போவது யார்? ஐரோப்பாவில் இந்திய தொழில்துறையின் பொற்காலம் தொடங்கிவிட்டதா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
There's still work to
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தத்தின் நுழைவு வாயிலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். பலர் இதை ஒப்பந்தங்களின் தாய் என வர்ணிக்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் இந்தியா ஐரோப்பியா நாடுகளை சேர்ந்து இருநூறு கோடிக்கும் அதிகமான மக்களை கொண்ட ஒரு பிரம்மாண்ட சந்தையை உருவாக்கும். இது உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீத பங்கை கொண்டிருக்கும்.
G D P.
உலக நாடுகள் தற்போது சைனா பிளஸ் ஒன் என்ற கொள்கையை தீவிரமாக பின்பற்றுகின்றன. சைனா பிளஸ் ஒன் என்றால் என்ன என கேட்கிறீர்களா? பல ஆண்டுகளாக உலகின் முன்னணி நிறுவனங்கள் தங்கள் தொழிற்சாலைகளையும் உற்பத்தியையும் சீனாவில் மட்டுமே வைத்திருந்தன. ஆனால் கொரோனா பெருந்தொற்று மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் உற்பத்திக்கு ஒரே நாட்டை சார்ந்திருப்பது ஆபத்தானது என்பதை உலக நாடுகளுக்கு உணர்த்தின. அந்த வகையில் சீனாவுடன் சேர்த்து மற்றொரு நாட்டிலும் தங்கள் உற்பத்தி தளத்தை அமைக்கும் கொள்கையே சைனா பிளஸ் ஒன் கொள்கை எனப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை அவை தங்கள் விநியோகச் சங்கிலி மற்றும் செமிகண்டக்டர், மருந்து பொருட்கள் போன்ற முக்கிய தொழில்நுட்பங்களுக்கு சீனாவை அதிகம் நம்பியிருந்தன. அரசியல் பதற்றங்களால் சீனாவுடனான உறவு பாதிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய பொருளாதாரமும் முடங்கும் அபாயம் உள்ளது. இதை தவிர்க்க நம்பகத்தன்மை மற்றும் ஜனநாயக மதிப்பீடுகளை கொண்ட மிகப்பெரிய சந்தை தேவைப்படுகிறது. இங்குதான் இந்தியா ஐரோப்பிய நாடுகளுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தத்தை பொறுத்தவரை இதில் கூடுதல் சந்தை வாய்ப்புகள், ஏற்றுமதி இறக்குமதியில் ஒளிவு மறைவற்ற தன்மை, பொருளாதார பன்முகத்தன்மை ஆகியவை முக்கிய அடிப்படைகளாக பார்க்கப்படுகின்றன. மேலும் இந்த ஒப்பந்தமானது இந்தியாவின் தயாரிப்புகளுக்கு ஐரோப்பாவின் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தையில் கூடுதல் வாய்ப்புகளை வழங்க உள்ளது. ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு இந்தியாவில் முதலீடு செய்வதற்கான பாதுகாப்பான சட்டச்சூழலை உருவாக்குவதுடன் இந்தியாவின் சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் துறையின் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
அதேவேளையில் ஐரோப்பிய நிறுவனங்கள் உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றான இந்தியாவிற்குள் கால் பதிக்க இந்த ஒப்பந்தம் உதவுகிறது. நிச்சயமற்ற உலகளாவிய சந்தையில் அமெரிக்கா மற்றும் சீனாவை சார்ந்திருக்கும் நிலையையும் இது குறைக்கிறது.
Donald Trump's second presidency has
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாம் முறை பதவியேற்றது உலகளவில் பெரும் மாற்றம் ஏற்பட வழிவகுத்துள்ளது.
the Atlantic alliance has developed very strained.
இதன் காரணமாக Atlantic நாடுகளுக்கு இடையிலான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது.
Uh, we've also seen U S India relations, in fact, come under a lot of strain after uh, Trump imposed tariffs of fifty percent on Indian products to punish India for its purchase of Russian oil.
குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கியதற்காக India மீது ட்ரம்ப் விதித்த ஐம்பது சதவீத அபராத வரி இந்திய அமெரிக்க உறவில் விரிசலை ஏற்படுத்தியது.
And, uh, absolutely, I think this is one of the reasons that the F T A negotiations have been fast-tracked over the last couple of months in the way that they have.
இதுவே இந்திய ஐரோப்பிய வர்த்தக ஒப்பந்தம் இவ்வளவு வேகமாக நிறைவேற காரணம்.
இந்த ஒப்பந்தம் வர்த்தகம் சார்ந்தது மட்டுமல்ல, இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையே ஒரு புதிய யுத்த தந்திர கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பாக அரசியல் வல்லுநர்கள் பார்க்கின்றனர். ரஷ்யாவுடனான உறவில் இரு தரப்பிற்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மாறிவரும் புவிசார் அரசியலில் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையான மற்றும் தவிர்க்க முடியாத கூட்டாளிகள் என்பதை இந்தியாவும் ஐரோப்பிய யூனியனும் நன்கு உணர்ந்துள்ளன.
And I think there was a bit of naivety in Europe when it comes to India's own security concerns.
இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளை புரிந்து கொள்வதில் ஐரோப்பா முன்பு சற்று மெத்தனமாக இருந்தது.
And I think that has changed now.
ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது.
Uh, there's also the fact of the Russia-China alliance, uh, the Russia-China partnership that was again signed just when this war began.
குறிப்பாக ரஷ்யா சீனா இடையிலான நெருக்கமான கூட்டணிக்கு பிறகு இந்தியாவுடனான உறவின் முக்கியத்துவத்தை ஐரோப்பா நன்கு உணர்ந்துள்ளது. இந்த போர்க்கால சூழலானது இந்திய ஐரோப்பா இடையிலான உரையாடல்களை பல மடங்கு அதிகரித்திருக்கிறது.
But I think over the course of time, uh, Europe and India, Indian interactions actually increased against the backdrop of this war.
இந்த ஒப்பந்தத்தின் சாராம்சமாக இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கான ஏற்றுமதியை இரண்டு மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கார்கள் மீதான வரி தற்போதுள்ள நூற்று பத்து சதவீதத்திலிருந்து படிப்படியாக பத்து சதவீதமாக குறைக்கப்படும். வாகன உதிரி பாகங்கள் மீதான வரிகள் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் முற்றிலும் நீக்கப்படும். இயந்திரங்கள், வேதிப்பொருட்கள், மருந்துகள் மீதான வரிகள் பெருமளவு ரத்து செய்யப்படும். ரொட்டி மற்றும் இனிப்பு வகைகள் போன்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மீதான வரிகளும் குறைக்கப்படும். மேலும் இந்தியாவின் கடல்சார் பொருட்கள், தோல் பொருட்கள், ரப்பர், ரத்தினங்கள் மற்றும் ஆபரணங்கள் மீதான வரிகள் முற்றிலும் நீக்கப்படும். இந்தியாவில் கார்பன் உமிழ்வை குறைக்கும் நிலையான தொழில் மாற்றத்தை உருவாக்கவும் ஐயாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாயை நிதியுதவியாக ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும். இருதரப்பின் சட்ட ரீதியிலான ஆய்வுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் பிற்பகுதியில் இந்த ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்திடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.